Good morning. Conversation between relatives. Both are discussing about their relatives' wedding function. Hello. Hello uncle, it's me Shiva. மாமா, நான் சிவா பேசுகிறேன். Hi Shiva, how are you? ஆ Siva, எப்படிப்பா இருக்க? Yes, good. What about you uncle? ம் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க மாமா? Fine Shiva. Have you attended Ram's daughter's wedding? நல்லா இருக்கேன் சிவா. ராமோட பொண்ணு கல்யாணத்தை அட்டன் பண்ணியா? Yes uncle. You? I search for you but you were not there. போனேன் மாமா. நீங்கள்? உங்களை அங்கே தேடினேன், ஆனால் நீங்கள் அங்கே இல்லை. Yeah, I have attended. After muhurtham I left early because I had to attend another wedding. வந்தேன்டா, முகூர்த்தம் முடிஞ்சது சீக்கிரமாக கிளம்பிட்டேன். ஏன்னா இன்னொரு கல்யாணத்துக்கு போக வேண்டியிருந்தது. Okay okay uncle. I arrived late because I went to another wedding which was for my neighbour. சரி சரி மாமா, நான் லேட்டாக தான் போனேன். பக்கத்தில் ஒரு கல்யாணம், அங்கே போயிட்டேன், அதான் late. What you think about that marriage? அந்த கல்யாணத்தை பற்றி என்னடா நினைக்கிற? Really, the wedding arrangements were fantastic. I think he spent a lot of money on his daughter's wedding. கல்யாண ஏற்பாடெல்லாம் பலமாக இருந்துச்சு மாமா. பொண்ணு கல்யாணத்துக்கு நிறைய பணம் செலவழிச்சிருக்கிறான்னு நினைக்கிறேன். இதோடைய continuation. Yes, of course, I also thought so. Yuva is his only daughter, so he spent a lot. Certainly the wedding was so exquisite, Shiva. ஆமாம் சிவா, நானும் அப்படி தான் நினச்சேன். யுவா அவனுடைய ஒரே பொண்ணு, அதான் நிறைய செலவு பண்ணியிருக்கான். கண்டிப்பாக கல்யாணம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. Uncle, I think that's an interfaith marriage. Groom's family members were unfamiliar to me. மாமா, பையன் வேறு மதத்தை சார்ந்தவன்னு நினைக்கிறேன். பையன் குடும்பத்தில் யாரையுமே எனக்கு தெரியலை. Yeah, I was suspecting the same thing. I think that the groom is a colleague of Yuva. ஆமாம், நானும் அதே தான் சந்தேகப்பட்டேன். மாப்பிள்ளை யுவா கூட வேலை பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். இன்டர்ஃபெய்த் மேரேஜ்னால் இன்டர் ரிலீஜியஸ் மேரேஜ் தான். Yes mama, you are absolutely correct. I have seen in the invitation that both are working in the same company. ஆமாம் மாமா, நீங்கள் சொல்கிறது சரிதான். நானும் இன்விடேஷனில் பார்த்தேன், ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில் தான் வேலை பார்க்குறாங்க.
இதோடைய continuation. Anyhow, Ram finished his daughter's wedding. I don't know how I am going to finish my son Bala's wedding. Shiva, you inform me if any bride is available in our relative circle or your friend circle. எப்படியோ ராம் அவன் பொண்ணு திருமணத்தை முடிச்சிட்டான். என் பையன் பாலா கல்யாணத்தை எப்படி முடிக்க போகிறேன்னு தெரியல. சிவா, நம்ம சொந்தக்காரங்க வழியில் அல்லது உன் நண்பர்கள் வட்டாரத்தில் ஏதாவது பொண்ணு இருந்தால் சொல்லுப்பா. ஓகே மாமா, I will ask the broker. There is one broker who resides nearby my house. சரி மாமா, நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு புரோக்கர் இருக்கார், அவர்கிட்ட நான் கேட்குறேன். Okay Shiva, bye. Convey my regards to your family. சரி சிவா, வீட்டில் எல்லாரையும் விசாரிச்சதா சொல்லு. Okay, can I hang up my phone uncle? சரிங்க மாமா, ஃபோனை வச்சிடட்டுங்களா? Okay Shiva, end your call. I will talk to you later. சரி சிவா, வச்சிடு, அப்புறமா உன்கிட்ட நான் பேசுகிறேன். Conversation over. அடுத்து இந்த ஸ்லைடில் நான் நீங்கள் ஒரு திருமணத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அந்த கல்யாணம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்கள்கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்றதுக்கு சில வாக்கியங்களை நான் இங்கே டைப் பண்ணியிருக்கேன். அதை நாம் இப்போ பார்க்கலாம். The wedding hall was decorated elegantly with colourful lights and flowers. First marriage hall தான் போனோன்னே நமக்கு தெரியும். அந்த டெக்கரேஷன் எப்படி இருந்து நம்ம சொல்கிறோம். எலகண்ட்லி அப்படின்னா ரொம்ப நேர்த்தியாக விளக்குகளாலும் பூக்களாலும் அலங்கரிச்சிருந்தாங்க. அடுத்து இப்போதெல்லாம் திருமணங்களில் கான்செப்ட் பேஸ் பண்ணி டெக்கரேஷன் பண்ணுறாங்க. அந்த ஹால் டெக்கரேஷனுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது மேட்சிங்காக ஆகிற மாதிரி மாப்பிள்ளையும் பெண்ணும் அவங்களுடைய ஆடைகளை ஆடைகள் ஆபரணங்களை தேர்வு செஞ்சு அதை தான் உடுத்திருக்காங்க. அதை தான் நம்ம வந்து தீமாட்டிக் டெக்கரேஷன் சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கோல்டு வித் ரெட்டு அந்த காம்பினேஷனில் பெண் மாப்பிள்ளை சில உறவினர்கள்லாம் ஆடை அணிஞ்சிருந்தாங்க. டெக்கரேஷனும் ஹால் முழுக்க ரெட் அண்டு கோல்டு காம்பினேஷனில் டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். They had done thematic decorations and the bride, groom and some relatives wore gold and red attire. Attire அப்படின்னா ஆடை அப்படின்னு அர்த்தம். In the wedding, the bride and groom both wore beautiful attire. அடுத்து சாப்பாடு பற்றி சொல்லணும்னா, they arranged perfect catering and served delicious food with a mouth watering dessert at the end.
சாப்பாடு பற்றி சொன்னால் டெலிஷியஸ் ஃபுட்டுனா மிகவும் சுவையான உணவு. கடைசியில் ஐஸ்கிரீம்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அதுதான் mouth watering dessert at the end அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மாப்பிள்ளை பெண்ணுடைய காஸ்டியூம் பற்றி சில பேர் ரொம்ப பிரம்மாண்டமாக பேசுவாங்க. அவங்க கட்டியிருக்க புடவை, பட்டு புடவையை பற்றி ரொம்ப பிரம்மாண்டமாக பேசுவாங்க. அதை எப்படி சொல்லலாம்னா, the bride and groom looked stunning in their wedding costumes. The wedding gifts are awesome and very useful. நம்ம திரும்பி வரும்போது ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறாங்க இல்லையா, அதுதான். Next, the wedding was so exquisite அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஒவ்வொரு வார்த்தையை நம்ம விளக்கம் கொடுத்து கொடுத்து இப்போ சொல்கிறோம் இல்லைங்களா, இதுக்கு பதிலாக ஒரே லைனில் சொல்லணும்னா the wedding was so exquisite அப்படின்னு நம்ம சொல்லலாம். எக்ஸ்கியூசிட் அப்படின்னா மிகவும் நேர்த்தியான, இதிலே வந்து அந்த பிரம்மாண்டம், பர்ஃபெக்ஷன், ரொம்ப டெலிஷியஸ், இது எல்லாமே கலந்து வந்துடும். இந்த ஒரு வார்த்தை நம்ம சொல்லலாம். இந்த எக்ஸ்கியூசிட் இந்த வார்த்தை ஒரு பார்ட்டியை பற்றியோ ஒரு ஃபங்க்ஷனை பற்றியோ யாராவது உங்ககிட்ட எப்படி இருந்துச்சுன்னு கேட்டால் நீங்கள் ஒரு வார்த்தையில் சொல்கிறதுக்கு இந்த ஆங்கில வார்த்தை ரொம்ப ஆப்டாக இருக்கும். Thank you for வாட்சிங். Thank you.